வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சுதாகர் வந்து ஆந்திராவிலேருந்து அவர் வந்து நம்மக்கிட்ட reflexology படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கம் மேடம். என் பேர் சுதாகருங்க. நான் ஆந்திரா சித்தூர்லேருந்து வரேங்க. நான் ஏற்கனவே யூடியூப்லலாம் பார்த்து இந்த கேலாக்ஸி இன்ஸ்டியூட்டை பார்த்து நான் கோயம்புத்தூருக்கு இங்கே ஏற்கனவே வந்துட்டு நான் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண போனேங்க. நான் வந்துட்டு ஆக்சுவலாக டிகிரி பிகாம் கம்ப்யூட்டர்ஸ் முடித்தேன். எனக்கு ஜீரோ நாலேஜுங்க. சயின்ஸை பற்றி ஆர்கான்ஸை பற்றி எனக்கு முன்னாடி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. பட் இங்கே வந்த பிறகு இதுக்குள்ளே இவ்வளோ விஷயமா இருக்குதுன்னு நான் டோட்டலாக சின்ன பசங்களுக்கு ஸ்பூன் ஃபீடிங் எப்படி தராங்களோ அந்த மாதிரி மேடம் வந்துட்டு இங்கே பின் டு பின் எங்களுக்கு கிட்ட இருந்தாலாம் கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ இதை நான் கற்றுன்னு போயிட்டு எங்கள் அம்மாவுக்கு முதல் முதல்ல நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன். சுகர் இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சாப்பிடாதுக்கு முன்னே 200 இருக்கும், சாப்பிட்ட பிறகு 260 270 இருக்குங்க. பட் இப்போ நான் எங்கள் அம்மாவுக்கு இந்த ஃபுட் reflexology course complete பண்ணிவிட்டு என் கையால் நான் பண்ணும்போது பிஃபோர் ஃபுட் வந்துட்டு 75 இருக்குது, சாப்பிட்ட பேருக்கு 140 150க்குள்ளே இருக்குது. எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்னா அது சொல்ல முடியலங்க. என்னோடய சின்ன அட்வைஸ் என்னன்னா, எல்லாருமே வந்துட்டு இந்த கோர்ஸை கற்றுனீங்க விட இங்கே வந்துட்டு கற்றுன்னு போயிட்டு நீங்கள் உங்கள் பசங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு கூட பிறந்தவங்களுக்கு பண்ணிக்கலாம். இல்லை காசு சம்பாதிக்கணுனாலும் நீங்கள் ஒரு சென்டர் வச்சு கூட சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி கொடுத்த மேடத்துக்கு நன்றி.
நன்றி.
ஓகே.
சுதாகர் வந்து நம்ம உணர்ந்து நிறைய விஷயங்களை சொன்னார். இங்கே படிச்சுட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு நான் சுகருக்காக பாதத்தில் மசாஜ் பண்ணி விட்டேன். அருமையாக வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு, நார்மலுக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல. இந்த மாதிரி அருமையாக சரியாகும். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளோ அற்புதமாக நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர எல்லா நோய்களுக்குமே நம்ம பாதத்திலேயே தீர்வுகள் இருக்குது. அப்போ பாதத்தை வந்து மசாஜ் பண்ணோம்னாலே அருமையாக சரியாகும். இது எல்லாமே நம்ம பெரியவங்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்த சிகிச்சை தான். அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா எகிப்து நாட்டு பிரமிடில் வந்து ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் ஒருத்தர் வந்து பாதத்தில் மசாஜ் பண்ணுற மாதிரியும் சிற்பங்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அப்போ அதிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலிருந்தே வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பயன்பாட்டில் இருந்த ஒரு அற்புதமான மருத்துவ முறைகளில் ஒன்று தான் அந்த ஃபுட் reflexology அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. இன்னும் இது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ தான் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இப்போ வந்து இதெல்லாம் பண்ணும்போது அருமையாக சரியாகும், மேஜிக் மாதிரி இருக்கும். இது வந்து உணர்ந்தவங்களுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் தெரியும், படித்தவங்களுக்கும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கும் சரி. ஒன்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா இதுலேயே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லா நோய்களுக்குமே வந்து இதில் அருமையான தீர்வு கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் இப்போ நடந்துகிட்ருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இருக்குது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இந்த சுகர்னால் வர்ற பக்க விளைவுகள் குறையிறதுக்கு உண்டான இதை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பாதத்தில் இருக்கிற மதமதப்பு, அந்த ஒரு மாதிரி மரத்து போகிற மாதிரி இருக்குதுமாங்க, செப்பல் கழண்டு போனால் கூட தெரியலன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அருமையாக சரியாகும். அந்த இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோபோர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது ஒன்று வாங்கிக்கோங்க, 1 இன்ச் டேப்பு. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபெனுக்ரிக் இல்லைங்களா, ஃபெனுக்ரிக் இருக்குது இல்லைங்களா, வெந்தயம். இதை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த பகுதி வந்து நமக்கு வயிறு கணையம் பேங்க்ரியஸை ரிஃப்ளெக்ட் பண்ணுற இடம். இந்த இடத்துல வந்துட்டு இதை வச்சு ஒட்டி விட்டுருங்க. நைட் ஒட்டிட்டு படுத்துட்டா காலையில் எடுத்துக்கலாம். இதில் இன்னொன்று இன்ட்டு மாதிரி போட்டு ஒட்டிக்கலாம், விழுகாத மாதிரி. சில பேர்த்துக்கு வேர்த்திருந்தால் ஒட்டாது கையில், அவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா துணியில் வச்சு கட்டி விட்டுறலாம். ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் வச்சு கட்டி விட்டிங்கன்னா விழுகாது. இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கங்க. இன்னும் கூட ஒரு டேப் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எப்பப்போ ஞாபகம் வருதோ ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நைட் ஒட்டிட்டும் கூட படுத்துக்கலாம். அப்படி பகலில் ஒட்டினீங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சுருங்க. வச்சுருக்கும்போது உங்களுக்கு வந்து கணையம் பேங்க்ரியஸ் நல்ல குளிர்ச்சியாகும். சுகர்னால் வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுகர் தொந்தரவுகளும் படிப்படியாக குறைஞ்சு ரொம்ப நல்லா இருக்கும் உடம்பு. இதையும் இந்த மாதிரி பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos வந்து யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து நிறைய வரும். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதுலேயும் போய் பாருங்கள். உங்களுக்கு வேறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நிறைய தீர்வுகளும் சொல்லியிருக்கு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you madam.